எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய். ஈரேழுலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணாளரசரும் மகிழ்ந்துறவாகவும் உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவ.
எல்லாம் வல்ல முருகப்பெருமான் தனிப்பெரும் கருணையினாலே போன இரண்டு ஆண்டுகள் இங்கே எனக்கு முருகப்பெருமானுக்கு பணி செய்யும் வாய்ப்பானது கிடைத்தது. மிக்க மகிழ்ச்சி. இன்னும் சொல்லப்போனால் இங்கே ஒரு நல்ல ஒரு பாடசாலை படிச்சதுக்கப்புறம் இங்கே பெரிய மாற்றங்கள். ஐந்தாண்டு காலம் படித்தது கூட அந்த அளவுக்கு நாங்கள் கற்றுக்க முடியாது. யூகேக்கு வந்தால் ரெண்டு வருஷத்தில் நிறைய விஷயத்தை கற்றுக்கலாம். அதற்கான ஒரு பெரிய பட்டறையாக எங்களுக்கு அமைஞ்சது. ஏன்னா நல்ல விஷயங்கள் எப்படி யார் யார்கிட்ட பழகணும், போகணும், வரணுங்கிற ஒரு பெரிய விஷயமானது எல்லா விதத்திலும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்த முன்னாள் அறங்காவலர்கள், இந்நாள் அறங்காவலர்கள், இளைஞர்கள் மற்றும் அனைத்து பக்தர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக முன்னாள் அறங்காவலர்கள் எல்லார் பேரையும் சொன்னோம்னா ஒரு லிஸ்ட் எடுக்கலாம். தனிப்பட்ட முறையில் யாரும் சொல்கிறதுக்கான வாய்ப்பும் வேண்டாம். இப்போ எனக்கு சொன்னாங்க, ஐயாவுக்கு சொல்லலை, எனக்கு சொல்லலைன்ற மாதிரி ஒரு விஷயங்களும் வரும். அதால் அனைத்து அறங்காவலர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் வந்து ஒரு சில நாட்டில் போய் வேலை செஞ்சு போய் நான் பூஜை பண்ணியிருக்கேன். முடியும் போது நான் பார்த்திபன் தான் என்னை கூட வந்திருந்தார் ஏர்போர்ட்டுக்கு. அப்போ சொல்லியிருந்தேன், நான் அதான் ஃபேமிலியோடு நான் வந்து கடைசியாக முடிச்சுட்டு போகும்போது அவங்கள கூப்பிட்டு வந்து காட்டணும் அப்படின்னே சொல்லியிருந்தேன் நான் பார்த்திபன்ட்ட. ஏன்னா அவர் என்னை இன்வைட் பண்ணதுக்கு வரும்போதே சொன்னது. அதால் அதையும் நிறைவேற்றி கொடுத்த நிர்வாகிகள் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இது என்ன பிரியாவிட கொடுத்தும் பேந்தும் ஐயா நிற்கிறார் என்று யோசிக்கக்கூடாது. அவர் இந்த குடும்பத்தோடு நிற்க நாங்கள் இந்த சிறப்புகளை செய்துட்டோம் என்றால் பிறகு இவர் தனியாக போன என்ன வேணாம். அது அம்மாட்ட கேட்டு தான் நான் சொல்லணும். சரியோ? ஏன்னு சொன்னால் எங்களுக்கு அடுத்த குருக்கள் வரும் வரைக்கும் அவர் எங்களோடு இருந்து தன்னுடைய பணியை இங்கே ஆற்றுவார். அது எங்களுக்கு அநேகமாக நவம்பர் டிசம்பரில் நாங்கள் அடுத்த புது குருக்கள் எடுத்துருவோம் இந்த கோயிலுக்கு. அப்ப இது இப்படியே ஒரு அன்பு பரிமாற்றம் போய்கொண்டே இருக்கும். சரியா? நாங்கள் பக்தர்களாகிய நாங்கள் இந்த இறைவனிடம் வந்து கையேந்தும் பொழுது எங்களுக்கு இடையிலே நின்று அந்த எங்களுடைய பூசைகள் எங்களுடைய அர்ச்சனைகள் எல்லாத்தையும் ஏற்று நல்ல விதத்திலே செய்து எல்லோரும் வாழ வேண்டும் என்ற அந்த அர்ப்பணிப்போடு எங்களுடைய குருக்களையா எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக இங்கே இந்த சேவையை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது அங்கே அடுத்த குருக்கள் வர மட்டும் அவர் டியூட்டியை விட்டு போக இயலாது. வைஃபை பிள்ளைகளை மட்டும்தான் அவர் அனுப்பி வைப்பார். ஆகவே அதனையும் நீங்கள் மனதில் கொள்ளுங்கோ. என்ன அப்புறம் நாளைக்கு வந்து கூட நீங்கள் கலெக்ஷன் எல்லாம் எடுத்து நீங்கள் பேருந்து வரை அனுப்பி இல்லை. அவர் இருப்பார். ஆ எங்களுக்கு மற்ற குருக்கள் வர மட்டும். சரிதானே? சரி, ஓகே.
இந்த ரெண்டு வருடம் வேலை செய்வதற்கு செய்யவில்லை. கடந்த ரெண்டு மாதமாக தனியே இந்த கோவிலில் இருந்து காலையில் அஞ்சரை மணிக்கு கோவில் திறந்து ரெண்டு மணிக்கு கோவில் முடிச்சு அப்புறம் அஞ்சு மணிக்கு திறந்து எட்டு மணிக்கு கோவில் முடிக்கிறதா என்னுடைய ஃபுல் டைம் மத்தியானம் சாப்பிட கூட முடியல, டைம் கிடைக்கல. அதுக்காக நன்றி ஐயா. அது ரெண்டே நான் சிறப்பாக நடந்திருக்கு. அது குடும்பம் இருக்கிறதுக்காக.
முருகனுடைய அருள் தான், நம்மளுக்கு ஒன்றும் தெரியும்.
தான் பேச இருக்கின்றேன். அவர் வந்து இரண்டாவது ஆண்டு நிறைவு எய்தி கொண்டு இன்னும் டிசம்பர் இருபதாம் தேதி வரை அளவிலே இங்கு பணியாற்றுவார். அதற்கு முன்னர் நான் இவருடைய குருநாதருடைய அறுபதாவது பர்த்டேக்கு இந்தியாவுக்கு போனேன். ஓ அவர் அவர் தன் ஒரு கார் வச்சிருக்கின்றார். அந்த காரில் அவர் ஓடின ஓட்டம் என்ன, அவர் அந்த குருநாதருக்கு செய்த உதவிகள் என்ன, அதுகளை இப்போ சொன்னால் ஒரு மணித்தியாலத்துக்கு மேலெடுக்கு நான் சொல்ல விரும்பவில்லை. அத்துடன் அவர் அதுக்கு முன்னுக்கு மலேசியா, ஆஸ்திரேலியா எல்லா இடங்களுக்கும் போயிருக்கின்றார். எங்கெங்கே அவர் செல்கிறாரோ அங்கங்கெல்லாம் அவருடைய குடும்பம் பிள்ளைகள் எல்லாம் போய் அந்த இடத்தை எப்படி இருந்தார், என்ன மாதிரி இருந்தார் என்று பார்த்து படம் எடுத்துக்கொண்டு போகிறது அவருடைய வழக்கமாக போய் பெருமானை வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி.
அடுத்து இந்துக்களாகிய எங்களுக்கு எப்பொழுதுமே கொண்டாட்டம் தான். சரியா? அடுத்து நாங்கள் கதைக்க இருப்பது எங்களுடைய தீபாவளி விழா நவம்பர் முதலாம் தேதி ஆலய மண்டபத்திலே இடம்பெற இருக்கின்றது. தயவு
எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய்.
ஏழுலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணாளரசரும் மகிழ்ந்துறவாகவும் உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொளி பவனே.
உந்தன் சந்நிதி நான் தேடி வந்தேன் முருகனே. எந்தன் உயிரும் முருக பாடுவேன் உனை முருகனே. உந்தன் சந்நிதி நான் தேடி வந்தேன் முருகனே. எந்தன் உயிரும் முருக பாடுவேன் உனை முருகனே.